என்னங்க இருக்கு யாரோ ஒருத்தர் எதையோ உளறிக்கிட்டு நான் ஸ்பிரிச்சுவல் குரு அப்படின்ட்டு கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா உடனே நீங்களும் ஒத்துக்கிட்டு பெட்ஷீட் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு நூறு பேரெல்லாம் போய் உட்காந்து முன்னாடி கண்ணம் முடிக்குவீங்களா என்னங்க உண்மையான குருன்றவரை நீங்க தேடி போவேன் அவரே உங்களை தேடி வருவார் உங்களோட மீட்டிங் தானா நடக்கும் இப்ப அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு மைக் எல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு மெடிடேஷன் தரேன் அது தரேன் இப்படி மோஸ்ட் திங் என்னன்னா உண்மையான குரு தன்னை வெளிப்படுத்திக்கவே மாட்டார் என்னங்க நீங்க அவ்வளவு காஞ்சி போய் கிடக்குறீங்க தியானம் பண்றதுக்கு சொல்றேன் மெடிடேஷன் தியானம் அதுதான் உலகத்திலேயே ஈஸியான விஷயம் உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களும் போதிக்கிறது கடவுள் உங்களுக்குள்ள இருக்கான்றது தான் உலகத்துல ஈஸியான விஷயம் அப்படின்னா நம்ம ஈகோ தன்னால ஒத்துக்குமா அதுக்கு நீங்க கஷ்டப்படணும் அதுக்கு இது பண்ணணும் உருளணும் பொருளணும் ஓ அப்படியே அப்படியே மந்திரம் சொல்லணும் இதுதான் அப்படின்னு உங்க மனசு சொல்றதுதான் எல்லாம் இருக்கிறதுல ஈஸி புத்தரோட டெக்னிக் தாங்க ஜஸ்ட் இங்க இது பாருங்க நாஸ்ட்ரியல் சொல்லுவோம் காத்து போற இடம் சொல்லுவோம் நம்ம அதுல உங்க நினைப்ப வைங்க நீங்க மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறது எல்லாம் கவலைப்படாதீங்க அது நடக்கும் நடுவில் வேற ஏதாவது நினைப்பு அதை அவாய்ட் முயற்சி பண்ணாதீங்க அது பாட்டுக்கு வரும் கொஞ்ச நேரம் இருக்கும் அதுவே போயிடும் இதேதான் காலங்கள் போக போக தன்னால மத்த தாட் எல்லாம் நிக்க ஆரம்பிச்சிடும் இவ்வளவு தாங்க புத்தர் வந்து இதான் சொல்றாரு தானா நடக்கும் நீங்க நீச்சல் குளத்துல குதிச்சா மாதிரி தான் குதிச்சா மாதிரிதான் நீங்க ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டே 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 இருந்தா ஒரு நாள் ஸ்விம்மிங் தன்னால வந்துரும் நான் ஒண்ணு சொல்லிருக்கிறேன் இதை வந்து மாற்று கருத்து உலகத்தில் இருக்க யாராவது எனக்கு சொல்லுங்க அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன் இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது